வணக்கம். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி அதிமுக கூட்டணி தேமுதிக வேட்பாளருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தீவிர பிரச்சாரம். கைவண்டூர் ஊராட்சியில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் போட்டியிடும் அனைத்திந்திய அதிமுக கூட்டணி தேமுதிக வேட்பாளர் கு நல்லதம்பி தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கைவண்டூர் ஊராட்சியில் தேர்தல் பிரச்சாரத்தில் தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான பி வி ரமணா, அதிமுக மருத்துவர் அணி செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் வேணுகோபால், தேமுதிக மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பூண்டி ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமஞ்சேரி மாதவன் ஆகியோர் வேட்பாளரை ஆதரித்து முரசு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த பிரச்சாரத்தில் கைவண்டூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன், மாவட்ட மகளிர் அணி கைவண்டூர் தமிழ்ச்செல்வி, கைவண்டூர் கிளை செயலாளர் சாமுவேல், ஆர் கோபி, ராஜேஷ், தேமுதிக மகளிர் அணி கைவண்டூர் அம்சா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிமுக கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரித்த வேட்பாளர் நல்லதம்பி கடந்த ஐந்து ஆண்டுகள் எம்பியாக இருந்த ஜெயக்குமார் தொகுதி பக்கமே வரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் நான் வெற்றி பெற்றால் உங்களுள் ஒருவனாக எந்நேரமும் எளிதாக என்னை அணுகக்கூடிய வகையில் உங்களோடு ஒருவனாக பயணிப்பேன். உங்கள் பகுதிக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்க பாடுபடுவேன். எனக்கு முரசு சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று வாக்கு சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து பட்டறை பெரும்புதூர் ஊராட்சிக்கு வாக்கு சேகரிக்கச் சென்ற வேட்பாளருக்கு அப்பகுதியைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி கழக நிர்வாகிகள் பிரம்மாண்டமாக வரவேற்றனர். நன்றி.
இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியை மாற்றம் செய்வோம் என்று வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும், அதே போன்று அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், தேமுதிகவை சேர்ந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், எஸ்டிபிஐ மனிதநேய மக்கள் கட்சி என்னும் புதிய தமிழகம் புரட்சி பாரதம் ஆகிய கூட்டணியின் சார்பில் இங்கே அகில இந்திய அண்ணா திராவிட சார்பில் வேட்பாளராக உங்களிடையே வாக்கு கேட்டு வருகை தந்துள்ளேன். முரசு சின்னத்திற்கு மக்களே, தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு வார்த்தை, நீங்க கடந்த முறை ஒருத்தருக்கு ஏமாந்து வாக்களிச்சீங்க, ரெண்டாவது சட்டமன்றத்துக்கு வாக்களிச்சீங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் உங்களை மறந்துட்டாரு, பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை மறந்துட்டாரு. அதனால அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு மத்தியில இருக்க காங்கிரஸை சேர்ந்தவர் எம்பியா இருந்தார் அஞ்சு வருஷம். அதே மாதிரி இப்போ திமுகவை சேர்ந்தவங்க எம்எல்ஏவா இருக்காங்க. என்ன செஞ்சாங்க இந்த மக்களுக்கு? இல்ல. நான் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் சுத்தி வரேன். எங்கேயுமே எல்லா இடமும் வந்து ஒரு காடு போலதான் இருக்கு. அந்த எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால், அதாவது அண்ணன் முதலமைச்சர் ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை மூன்றாயிரம் ரூபாய் தருவேன் சொல்லியிருக்காரு. காங்கிரசுக்கு பணியாற்றாரு, காங்கிரஸ் ஜெயிக்க வச்சாரு. கர்நாடகாவில் பணியாற்றுவது, கர்நாடக மக்களுக்கு வேலை செஞ்சவரு தமிழ்நாட்டில் வந்து இதா இல்ல தண்ணி வாங்கி தர முடியுமா? இல்ல. கர்நாடகா காவிரி தண்ணியை வாங்கி தரல. மீண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். அந்த எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் முரசு சின்னத்திற்கும் அண்ணன் கேப்டனுடைய சின்னமான முரசு சின்னத்திற்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னமான முரசு சின்னத்திற்கும் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய சின்னமான முரசு சின்னத்திற்கும் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் கொட்டுகின்ற முரசு நாளை தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் அரசு அரசு என்று கூறிக்கொண்டு நமது சின்னம் நமது சின்னம் கொட்டு முரசு, நமது சின்னம் நமது சின்னம் முரசு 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 என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. முரசு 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 நன்றி நன்றி முரசு முரசு நன்றி. நல்ல தம்பி நல்ல தம்பி போமா. முரசு முரசு நல்ல தம்பி நல்ல தம்பி நல்ல தம்பி நல்ல தம்பி நல்ல தம்பிக்கு முரசுக்கு வாக்களியுங்கள். நன்றி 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 நன்றி. முரசு முரசு. பைக்ல முன்னாடி போங்க, பைக்ல முன்னாடி போங்க, கார்லாம் பிடிக்கிறாங்க, பைக்ல முன்னாடி போங்க. மாடு வண்டி ஃபர்ஸ்ட். அந்த ஓட்டு முரசு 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 ஒற்றர்கள் ஓங்கடித்து இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்ம வேட்பாளரை போகக்கூடிய வாக்கு சேகரிப்பார். யாருன்னு தெரியுமா? அம்மா சொல்லுங்க. அஞ்சு வருஷம் காங்கிரஸ் எம்பி ஆளே காணோம், ஆளே காணோம். அவருக்கு நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும், அந்த கட்சிக்கு நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். அண்ணா திமுக பொதுச் செயலர் அந்த எடப்பாடியார்.